Raghuvaran சாரை கூட்டிட்டு வந்து பொற்காலத்தில் ஒரு அருமையான பாட்டு, தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாமிரபரணியில தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை, நான் சொல்ல போற உண்மை. இந்த பாட்டுல உள்ள வரிகளை இந்த கலக்க போவது யார் நிகழ்ச்சியில வந்து ரகுவரன் சார் பாடியிருந்தா அவருடைய ஸ்டைல் எப்படி பாடியிருப்பாரு?
தஞ்சாவூர்ல மண்ணை எடுத்து தாமிரபரணியில தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. பொம்மை இல்லையா? I know, I know. உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அத்தனையும் உண்ணுமா. எங்களை பார்த்தா என்ன கேன பையன் மாதிரி தெரியுதா? தஞ்சாவூர்ல மண் எடுத்தாதான் பொம்மை வருமா? எங்க மதுரையில மண் எடுத்தா பொம்மை வராதா? தஞ்சாவூருக்கும் தாமிரபரணிக்கும் போயிட்டு வர்ற பஸ் பேர் கொப்பனா கொடுப்பான். அவன் தம்முக்கே காசு இல்லாம மண்டை காஞ்சுக்கிட்டு இருக்கான். போடி.
திரு சிவகுமார் சார் அவர்கள் சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து ரொம்ப பசியா இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு தூக்குல சாப்பாடை போட்டு இவர்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. மதியம் போய் அவர்கிட்ட சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு. தூக்கம் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போய் வீரப்பன்ட்ட சிவகுமார் அவர்கள் பேசியிருந்தா அப்படி பேசியிருப்பாரு. இவரபா இவரபா,
என்னையா பாவம் பண்ணே, என்ன பாவம் பண்ணே, உனக்காக சித்தி தூக்குல மீன் குழம்பு போட்டு கொடுத்துருக்காயா. ஏ நானும் எவன் சூர்யாவும் கிடையா கிடக்கிறவையா, ஒரு வா சாப்பிடுவோ. எங்கேயா இருக்க? ஒன்னு சொல்லுவே, ரெண்டு சொல்லுவே, மூணு சொல்லுவே, சாப்பிட்டு போயா. அண்ணாமலையில கன்வீனியன்ஸ் கூட வாங்காம கிடையா கிடக்கிறையா, ஒரு வா சாப்பிட்டு போ. ஏ வருவா, எங்கேயா இருக்க, எனக்காக வாயா.
நன்றி திரு சிவகுமார் அவர்களே. அவரை தொடர்ந்து இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் புள்ளி ராஜா வச்சு படம் எடுத்திருந்தா எப்படி எடுத்திருப்பாரு?
என் இனிய புள்ளி ராஜாவே, உங்கள் பெருமைக்குரிய பாரதி ராஜா பேசுகின்றேன். கிராமத்து காட்டின் சுகந்தங்களிலும் முகம் தெரியாத குயில்களிலும் லகித்து கிடந்த அந்த பாரதி ராஜா உங்கள் மனதில் எழும் கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்வதற்காக ஒரு புதிய கதாபாத்திரத்தை உருவாக்கி இருக்கிறான். அவன் தான் நான் அறிமுகப்படுத்தும் ஒல்லி ராஜா, என் பிலிம் பை பாரதி ராஜா.
கிரிக்கெட்ல சரியா விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு கில்லி நாயகன் திரு பிரகாஷ் ராஜ் சாரை கூட்டிட்டு வந்து, சார் நீங்க போய் கிரிக்கெட் விளையாடுங்க அப்படின்னா பிரகாஷ் ராஜ் சார் எப்படி விளையாண்டுருப்பாரு?
ஹாய் சலோ, I love யூடா.
சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார், ஏன் சார் கிரிக்கெட் சரியாடல?
டே டே டே, அந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீ கேட்க கூடாது. போ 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 போ, முத்துப்பாண்டினா குத்தி கொன்னுடுவேன்னு பயமா?
சார் அப்படிலாம் இல்லை சார், ஏன் சார் கிரிக்கெட் சரியாடல?
என்னடா பேச்சு பேசுற நீ? பேட்டை தூக்குனே பால் ஸ்டம்பில் பட்டுருச்சு, அம்பேர் அவுட்டுன்ட்டான். அப்ப அந்த அம்பேர் மட்டும் என் கையில கிடைச்சாலும் கொன்னுடுவேப்பா. அப்படி அவளை அவுட்டை பாக்கெட்ல வச்சு கலைது பார்த்தா அம்பேரு.
சார் நீங்க அட்லீஸ்ட் கேட்ச் கொடுத்தா அதை அவுட் ஆக்கிருக்கலாமே.
பண்ணாட ரெண்டுமே அவுட்டு தானடா. போ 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 போ. ஹாய் சலோ, I love யூடா.
கிரிக்கெட்ல வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து ஒரு நாள் ஜெயிக்கிறாங்க, ஒரு நாள் தோக்குறாங்க. தோத்ததுக்கு என்ன காரணம், ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கவி பேரரசு வைரமுத்த போய் கேட்கிறோம். அதற்கு முன்னால் சார் நீங்க ஜோடி படத்துல ஒரு நல்ல டயலாக் பேசியிருந்தீங்க, அதை எங்களுக்காண்டி பேசிட்டு இதுக்கு காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு வைரமுத்து சார் அந்த படத்துல பேசின டைலாக சொல்றாரு.
கண்ணன், உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரியும், உலகம் உன்னை திரும்பி பார்க்கும், பால் புளிக்கும், படுக்கை கசக்கும், தபால்காரன் தெய்வமாவான், பட்டு இழந்து வழங்குவாய், கண்ணன் வாழ்க வளர்க.
சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார், இப்ப கிரிக்கெட்ல வந்து சில தடவை தோக்குறாங்க, சில தடவை ஜெயிக்கிறாங்க. தோத்ததற்கு என்ன காரணம், ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி?
நண்பனே, புழுக்களை நசுக்காதே, சிங்கத்தை நசுக்கு. புயலோடு போராடு, மரணத்தை கண்டு அஞ்சாதே, மரணத்தோடு விளையாடு. செய் அல்லது செத்துமடி, மட்டையை சுற்று, நக்மா வீட்டை சுற்றாதே. வருகிறேன்.
நன்றி வைரமுத்து அவர்களே. அவரை தொடர்ந்து இறுதியாக இந்த வாரத்தில் நம்ம பொதுவாக ஒவ்வொரு வாரமும் நம்ம முன்னாடி ரீப்ளே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த வாரத்தில் செவாலியே டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து கிரிக்கெட்ல விளையாண்டு அவரே அவுட் ஆகி ரீப்ளேல ரிவர்ஸ் போயிருந்தா எப்படி இருக்கும்?
விஜயகாந்த் அவர்கள் அதே டிராபிக் வார்டனா ஒர்க் பண்ணியிருந்தா எப்படி இருப்பாரு?
நாட்டை தாண்டி போனாலே எனக்கு பிடிக்காது, கோட்டை தாண்டி போயிட்டு தெரியும்ல, நான் காந்தியா நடந்துக்கிறதும் சுபாஷ் சந்திர போஸா மாறுறதும் நீ கொடுக்குற டிப்ஸ்ல தான் இருக்கு.
அடுத்ததாக பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் அதே டிராபிக் வார்டனா இருந்தா எப்படி ஒர்க் பண்ணிருப்பாரு?
தாண்டிட்டாயா? ஐயா, கோட்டை தாண்டிட்டாயா? வேணாயா, இந்த வேலை வேணாயா.